நாம் இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறது ஏழு விதமான பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு சொல்லி பார்க்கலாங்க. ஒவ்வொரு வீடியோ வந்து ஒவ்வொரு நிமிஷத்துக்கு இருக்கும். இது எல்லாமே ஷார்ட்ஸ் வீடியோங்க. ஃபஸ்ட் ரெசிபி உப்பு உருண்டை எப்படி செய்கிறதுன்னு சொல்லி பார்க்கலாங்க. ரொம்ப சுலபங்க, டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். கடாய் வச்சு ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து எண்ணெய் ஊற்றிக்கோங்க. அதில் அரை டீஸ்பூன் கடுகு, ஒரு டீஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கோங்க. லைட்டாக பொரிஞ்ச உடனே இதில் பொடியாக கட் பண்ண பச்சை மிளகா, பொடியாக கட் பண்ண இஞ்சி சேர்த்துக்கோங்க. லைட்டாக வந்து வதக்கிட்டு ஏழு எட்டு வந்து முந்திரி பருப்பு சேர்த்துக்கோங்க. நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிவிட்டு பொடியாக கட் பண்ண மீடியம் சைஸ் வெங்காயம் ஒன்று அதையும் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு பொடியாக கட் பண்ண ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து தேங்காய் சேர்த்துக்கோங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு நல்லா வந்து கலந்துக்கோங்க. கருவேப்பிலை வந்து நான் கடைசியாக தான் சேர்த்துங்க, முதல்ல சேர்க்கலை. இதில் ஒரு கப்பு மாவு சேர்த்து நல்லா வந்து கலந்துக்கிட்டு ஸ்டவ் வந்து ஆஃப் பண்ணிவிடுங்க. தண்ணியை நல்லா கொதிக்க விட்டு மாவில் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து மிக்ஸ் பண்ணணுங்க. ஒரே வாட்டி ஊற்ற வேண்டாம், கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இன்னொரு ஸ்டவ் ஆன் பண்ணி இட்லி பாத்திரத்தில் ஒரு அரை லிட்டர் தண்ணி ஊற்றிக்கோங்க. தண்ணி வந்து நல்லா கொதிக்கும் போது இட்லி பிளேட்டுக்கும் கொஞ்சமாக ஆயில் அப்ளை பண்ணி இந்த மாவை சின்ன சின்ன பாலாக உருட்டி இட்லி பிளேட்டில் வச்சு ஒரு பத்து நிமிஷம் ஆவியில் நீங்கள் வேக விட்டு எடுத்தீங்கன்னா உப்பு உருண்டை வந்து ரெடி ஆகிடுங்க. செகண்ட் ரெசிபி பிரேக்ஃபாஸ்ட்டில் ராகி புட்டு பர்ஃபெக்டாக எப்படி செய்கிறதுன்னு சொல்லி பார்க்கலாங்க. டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்கும், நல்ல ஹெல்த்தியான பிரேக்ஃபாஸ்ட்டுங்க இது. கடாயில் ரெண்டு கப் வந்து ராகி மாவு சேர்த்துருக்கேன். இதை வந்து வாசனை வர அளவுக்கு ஸ்டவ் லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா வந்து வறுத்துக்கோங்க. ஒரு டம்ளர் தண்ணி எடுத்துக்கோங்க. அதில் ஒரு அரை டீஸ்பூன் உப்பு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் உதிரி உதிரியாக இருந்தாலும் நமக்கு வந்து புட்டு கரெக்டாக வராது. இந்த அளவுக்கு வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நான் இந்த புட்டை வந்து இப்போது புட்டு மேக்கரில் தான் வந்து வேக வைக்க போகிறேங்க. மாவு ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் வந்து தேங்காய் சேர்த்துக்கோங்க. மறுபடியும் வந்து மாவு சேர்த்துட்டு மறுபடியும் வந்து தேங்காய் சேர்த்து க்ளோஸ் பண்ணிவிடுங்க. ஒரு குக்கரில் ஒரு லிட்டர் தண்ணி ஊற்றி நல்லா க்ளோஸ் பண்ணிவிடுங்க. கொதிக்கும் போது இந்த பாருங்கள், இந்த மாதிரி வந்து ஸ்டீம் வரணும். புட்டு மேக்கரை மேலே வச்சுட்டு ஒரு பத்து நிமிஷம் வந்து ஹை ஃப்ளேம்லேயே வந்து நல்லா வேக விடுங்க. நான் நிறைய வாட்டி பண்ண தப்பு என்னென்னா, மாவு வந்து மிக்ஸ் பண்ணும்போது ரொம்ப ஈரமாக மிக்ஸ் பண்ணுறது இல்லைங்க. இன்னொரு மிஸ்டேக் என்னென்னா, புட்டு வந்து வேக வைக்கும்போது சின்ன பர்னர் இருக்கும் இல்லைங்க, அது மேலே வச்சுட்டு ஸ்டவ் மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டே வந்து எப்போவுமே வேக வைப்பேன். இன்றைக்கி தான் வந்து பர்ஃபெக்டாகவே எனக்கு வந்துச்சு. ஸ்டீம் வந்து நமக்கு புட்டு மேக்கர்லேயும் வந்து மேலே வரணும். தேர்ட் ரெசிபியில் டிஃபன் சாம்பார் ரொம்ப ஈஸியாக எப்படி செய்கிறதுன்னு சொல்லி பார்க்கலாங்க. நாம வந்து செய்ய போகிறோம். இந்த சாம்பார் வந்து டேஸ்ட்டும் ரொம்ப நல்லா இருக்குங்க. இட்லி தோசை கூட ஒரு நல்ல காம்பினேஷன் இது. துவரம் பருப்பு ஒரு கப் எடுத்துக்கோங்க. ஒரு பத்து நிமிஷம் ஊற வச்சு நல்லா வந்து வாஷ் பண்ணி தண்ணி சேர்த்துக்கோங்க. ஒரு அரை லிட்டர் தண்ணி சேர்த்துக்கோங்க. ஒரு ஏழு எட்டு பூண்டு தோல் உரிச்சி சேர்த்துக்கோங்க. ரெண்டு பச்சை மிளகா, ரெண்டு தக்காளி, ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம் எல்லாமே சேர்த்துட்டு கொஞ்சமாக மஞ்சள் தூளும் வெங்காயத்தூளும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி க்ளோஸ் பண்ணிவிடுங்க. இது வந்து ஒரு அஞ்சாறு விசில் வரணும். புளி வந்து சின்னதாக இந்த சைஸ் போதுங்க. இது வந்து கொஞ்சமாக தண்ணி ஊற்றி ஊற வச்சுருங்க. கடாயில் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து எண்ணெய் ஊற்றிக்கோங்க. நான் வந்து நல்லெண்ணெயில் செய்கிறேங்க. இதில் அரை டீஸ்பூன் கடுகு, ஒரு டீஸ்பூன் ஜீரகம் சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துட்டு சாம்பார் பொடி சேர்த்துக்கோங்க. நான் வந்து வீட்டில் அரைச்ச சாம்பார் பொடி தான் சேர்த்துருக்கேன். ஸ்டவ் லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு வேக வச்ச பருப்பு எடுத்து சேர்த்துக்கோங்க. பருப்பு வெந்த உடனே லைட்டாக கரண்டி வச்சு மிக்ஸ் பண்ணால் போதுங்க.
நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு தேவையான அளவு தண்ணி ஊற்றிட்டு நம்ம ஊற வச்ச புளி தண்ணி வந்து ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இப்போ சாம்பாருக்கு தேவையான உப்பு சேர்த்து மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் கொதிக்க விடுங்க. கடைசியாக கட் பண்ண கொத்தமல்லி சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி பவுலுக்கு மாற்றிக்கோங்க. இந்த சாம்பார் பார்த்திங்கன்னா செய்கிறது ரொம்ப சுலபங்க. இட்லி தோசைக்கு ஒரு நல்ல காம்பினேஷன் இது. ஃபோர்த்து ரெசிபி பூங்கார் அரிசியை வச்சு எப்படி சாஃப்டான இட்லி செய்கிறதுன்னு சொல்லி பார்க்கலாங்க. இந்த அரிசி வந்து குண்டாக இருக்குங்க, அதனால் சாதம் வந்து விரும்ப மாட்டாங்க. இந்த மாதிரி வந்து நீங்கள் ஹெல்த்தியாக பிரேக்ஃபாஸ்ட் யூஸ் பண்ணலாங்க. மூணு கப் வந்து நான் பூங்கார் அரிசி எடுத்திருக்கேங்க. ஒரு கப் வந்து இட்லி அரிசி சேர்த்துருக்கேங்க. அதே கப்பில் ஒரு கப் வந்து கருப்பு உளுத்தம் பருப்பு சேர்த்துருக்கேன். ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு வந்து வெந்தயம் சேர்த்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி வச்சுருங்க. ஒரு மூணு மணி நேரம் ஊறினா போதுங்க. அதுக்கப்புறம் வாஷ் பண்ணி ரெண்டுமே வந்து நான் மிக்ஸ் பண்ணி வச்சுட்டேன். அரைக்கும் போது ஒன்றா தான் அரைக்க போகிறேங்க. இது தோல் உளுத்தம் பருப்புன்றதுனால நான் தனியாக வந்து ஊற வச்சேன். நான் நாலு கப் அளவுக்கு ஊற வச்சதுனால கிரைண்டர்லேயே வந்து அரைச்சிட்டேங்க. இந்த அளவுக்கு வந்து நல்லா சாஃப்டாக அரைக்கணும். இந்த மாவை வந்து ஒரு ஆறு மணி நேரம் கழித்து தான் வந்து நாம் இட்லி ஊற்ற போகிறோம். நல்லா வந்து மாவு புளிக்கணும். நல்லா புளிச்சிருக்கு பாருங்கள். இதில் மாவுக்கு ஏற்ற மாதிரி உப்பு சேர்த்து கொஞ்சமாக தண்ணி ஊற்றி இட்லி மாவு பதத்துக்கு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இட்லி பாத்திரத்தில் ஒரு அரை லிட்டர் தண்ணி ஊற்றி நல்லா வந்து கொதிக்க விடுங்க. இட்லி பிளேட்டுக்கும் கொஞ்சமாக எண்ணெய் அப்ளை பண்ணிவிட்டு நீங்கள் கரைச்சி வச்ச மாவை இட்லியாக ஊற்றிட்டு ஒரு பதினஞ்சு நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் வேக வச்சு எடுத்திங்கன்னா இட்லி வந்து ரெடி ஆகிடுங்க. இந்த பூங்கார் அரிசி மெயினாக வந்து லேடிஸ்க்கு ரொம்ப ஹெல்திங்க. ஃபிஃப்த் ரெசிபி சாபுதானா கிச்சடி எப்படி செய்யுதுன்னு சொல்லி பார்க்கலாங்க. நானே வந்து இது ஃபஸ்ட் டைம் தான் ட்ரை பண்ணேன். டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லா வந்ததுங்க. ஒரு கப்பு ஜவ்வரிசி எடுத்துருக்கேங்க. இதை வந்து ஒரு பவுலில் சேர்த்து ரெண்டு வாட்டி வாஷ் பண்ணிவிட்டு கால் கப் மட்டும் தண்ணி ஊற்றி ஒரு ரெண்டு இல்லைன்னா மூணு மணி நேரம் ஊற வச்சுருங்க. ஒரு டீஸ்பூன் எள்ளு சேர்த்து லைட்டாக வதக்கிட்டு மிக்ஸி ஜாரில் சேர்த்து இதோட ரெண்டு டேபிள் ஸ்பூன் வேர்க்கடலை சேர்த்து கொர கொரப்பாக பவுடர் அரைச்சிக்கோங்க. அப்புறம் ஜவ்வரிசி பாருங்கள், மூணு மணி நேரம் ஆச்சு, நல்லா உதிரி உதிரியாகவே இருக்குது. ஒரு கடாயில் மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. ஜீரகம், உளுத்தம்பருப்பு, கடுகு, கடலைப்பருப்பு சேர்த்துக்கோங்க. இதில் ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு மிளகு சேர்த்துக்கோங்க. லைட்டாக வதக்கிட்டு பொடியாக கட் பண்ண மூணு பச்சை மிளகா, இதோட ரெண்டு காஞ்ச மிளகா உடச்சி சேர்த்துக்கோங்க. ஒரு டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி நல்லா பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இதோட கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துட்டு நல்லா வதக்கிட்டு இதில் வந்து வேக வச்சு எடுத்த உருளைக்கிழங்கு சின்ன பீஸாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. உருளைக்கிழங்கு வந்து ஒன்றும் பாதியாக தான் வேக வைக்கணும். இதுலேயே இப்போ உப்புமாக்கு ஏற்ற மாதிரி உப்பு சேர்த்து நல்லா வந்து கலந்துக்கோங்க. நாம அரைச்சி வச்ச வேர்க்கடலை எள்ளு பொடி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஜவ்வரிசியை வந்து சேர்த்துருங்க. லோ ஃப்ளேமில் வச்சுட்டு லைட்டாக மட்டும் மிக்ஸ் பண்ணுங்கள். ரொம்ப மிக்ஸ் பண்ணால் மாதிரி குழ குழப்பாக வந்துருங்க ஜவ்வரிசி. ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வறுத்த வேர்க்கடலை சேர்த்து லைட்டாக மிக்ஸ் பண்ணிவிட்டு க்ளோஸ் பண்ணிவிடுங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் லோ ஃப்ளேமில் இருக்கட்டும். கடைசியாக கொத்தமல்லி சேர்த்து மிக்ஸ் பண்ணால் டேஸ்டான ஜவ்வரிசி உப்புமா ரெடிங்க. இது பிரேக்ஃபாஸ்ட்க்கு வந்து ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். ஒரு பத்து நிமிஷம் தான் ஆகும் இது செய்கிறதுக்கு. ஜவ்வரிசி மட்டும் முன்னாடி நீங்கள் ஊற வச்சா போதும். சிக்ஸ்த் ரெசிபி இன்றைக்கி ராகி அடை எப்படி செய்கிறதுன்னு சொல்லி பார்க்கலாங்க. நான் வந்து ஒரு கப்பு ராகி மாவு எடுத்திருக்கேன். அதில் அடைக்கு ஏற்ற மாதிரி உப்பு சேர்த்துக்கோங்க. ஒரு மூணு காஞ்சி மிளகா கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. ஒரு பெரிய சைஸ் வெங்காயம் நல்லா பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. முருங்கீரை வந்து நான் ஆல்ரெடி வாஷ் பண்ணி வச்சுட்டேன். முருங்கீரை வந்து ஒரு கைப்பிடி அளவு சேர்த்துக்கோங்க. இது எல்லாத்தையுமே வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. ஸ்பூனில் மிக்ஸ் பண்ண முடியாதுங்க, கையில் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இதில் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி இந்த கன்சிஸ்டன்சிக்கு மிக்ஸ் பண்ணிக்கோங்க.
தோசைக்கல்லில் லைட்டாக எண்ணெய் அப்ளை பண்ணிவிட்டு ஒரு பெரிய உருண்டையை எடுத்து ராகி மாவு வச்சுட்டு ஃபுல்லாக ஈவனாக வந்து ஸ்ப்ரெட் பண்ணிவிடுங்க. கையை ஈரம் பண்ணிவிட்டு நல்லா வந்து ஸ்ப்ரெட் பண்ணிவிடுங்க. சுற்றியும் ஒரு டீஸ்பூன் வந்து எண்ணெய் ஊற்றிட்டு க்ளோஸ் பண்ணிவிடுங்க. மறுபடியும் திருப்பி போட்டு ஒரு டீஸ்பூன் எண்ணெய் ஊற்றி மறுபடியும் க்ளோஸ் பண்ணுங்கள். இப்போ பாருங்கள், முருங்கைக்கீரை அடை ரெடி ஆகிடுச்சு. இதுக்கு வந்து வேர்க்கடலை சட்னி ஒரு நல்ல காம்பினேஷன். இன்றைக்கி பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி இதுதான். மார்னிங் டைமில் ஹெல்த்தியான பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபிங்க இது.
பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபியில் வடகறி எப்படி செய்கிறதுன்னு சொல்லி பார்க்கலாங்க. கடலைப்பருப்பு ஆல்ரெடி வந்து நான் ரெண்டு மணி நேரத்துக்கு முன்னாடி ஊற வச்சுட்டேன். நல்லா வந்து வாஷ் பண்ணி தண்ணி எடுத்துருங்க.
மிக்சி ஜாரில் சோம்பு, பட்டை, கிராம்பு, பூண்டு சேர்த்து லைட்டாக அரைச்சிக்கோங்க. இதில் பருப்பு சேர்த்து கொரகொரப்பாக அரைச்சிக்கோங்க. அரைச்ச பருப்பை ஒரு மிக்சிங் பவுலில் சேர்த்துட்டு கொஞ்சமாக உப்பு சேர்த்து நல்லா வந்து கலந்துக்கோங்க. அரைச்ச பருப்பை சின்ன சின்ன பாலாக உருட்டி ஆவியில் ஒரு பத்து நிமிஷம் வேக வச்சு எடுத்துக்கோங்க. இதை வந்து எண்ணெயில் பொரிச்சும் செய்யலாம். கடாயில் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. அதில் வந்து வெங்காயம் சேர்த்துக்கோங்க பொடியாக கட் பண்ணி. வெங்காயம் லைட்டாக வதங்கின உடனே ஒரு நாலு பச்சை மிளகா நான் வந்து பொடியாக கட் பண்ணி சேர்த்துருக்கேங்க. இதோட வந்து பூண்டு சேர்த்துக்கோங்க தோல் உரிச்சு. கொஞ்சமாக கருவேப்பிலை, அப்புறம் இந்த வடகறிக்கு ஏற்ற மாதிரி உப்பு சேர்த்துக்கோங்க. இஞ்சி வந்து நல்லா இடித்து சேர்த்துக்கோங்க. இஞ்சி வந்து பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கிட்டு கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு லிட்டர் தண்ணி வந்து நான் சேர்த்துருக்கேங்க. சேர்த்து நல்லா வந்து கலந்துக்கோங்க. இந்த தண்ணி வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா வந்து கொதிச்சதுக்கப்புறம் தான் நாம் வந்து பருப்பு உள்ள சேர்க்க போகிறோம். நாம் ஆவியில் வேக வச்ச பருப்பும் வந்து வெந்துருச்சுங்க. நல்லா உதிரி உதிரி ஆக்கிட்டு இப்போ வந்து கொதிக்கிற தண்ணியில் சேர்த்துருங்க. இது சேர்த்ததுக்கப்புறம் ஹை ஃப்ளேமில் ஒரு பத்து நிமிஷம் அதை நல்லா கொதிக்கணுங்க. அப்போ தான் உங்களுக்கு வடகறி இந்த கன்சிஸ்டன்சியில் வருங்க. டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த ஷார்ட்ஸ் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.